ஹதீஸ் மனனம். இந்த ஹதீஸ் மனனத்தில் ஒரு ஐந்து ஹதீஸ் நம்ம இன்ஷா அல்லாஹ் படிச்சிருக்கோம், மனனம் செஞ்சிருக்கோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். ஒரு காட்டு இந்த ஹதீஸை நம்ம வாசிச்சிருவோமா? ம், வாசிங்க. அவுது சொல்லி பிஸ்மில்லா சொல்லி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஓகே.
கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தீனு யுஸ்ருன், தீன் இலகுவானது.
அத்தீனு யுஸ்ருன். மா
மிஃப்தாஹுல் ஜன்னத்தி
இல்லை இல்லை இல்லை, ஒவ்வொன்றுக்கும் வேண்டாம், ஒரு தடவை சொன்னா போதும்.
போது நாங்க
சரியா? அதுக்கப்புறம் அப்படியே இது பண்ணி சொல்லுங்க. மிஃப்தாஹுல் ஜன்னதி
சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அஸ்ஸலாமு கபுலல் கலாமி, பேசும் முன் சலாம் சொல்லுங்கள். அலைக்கும் பிஸ்ஸித்கி, எப்போதும் உண்மையை பேசுங்கள்.
மாஷா அல்லா மாஷா அல்லா. சரிங்களா? ஓகே, ஹைர். இது அஞ்சையுமே இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணிருங்க. ஏன்னா அடுத்து ஒரு மூணு ஹதீஸ் நாலு ஹதீஸ் நடத்தினோம்னா சேர்ந்துரும். மனப்பாடம் பண்ணாமல் வச்சுட்டீங்கன்னா சேர்ந்துரும். அதனால இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸ் வரும்போது இது நடத்தின வரைக்கும் ஃபுல்லாக நம்ம என்ன செஞ்சிருக்கணும், படிச்சிருக்கணும். சரி, இன்னைக்கு ஹதீஸ் நம்பர் ஆறு, ஹதீஸ் நம்பர் ஆறு இறையியலுடைய ஹதீஸ் நம்ம பார்க்க போறோம். அல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈஸியான ஹதீஸ், எல்லாருக்குமே இல்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹதீஸ் தான். இன்னமல் அஅமாலு பின்னியாத். இன்னமல் எப்படி வாசிக்கணும்? இன்னமல் அஅமாலு பின்னியாத். செயல்கள் எண்ணங்களை கொண்டே அமைகின்றன. சரிங்களா? செயல்கள் எண்ணங்கள் கொண்டே அமைகின்றன. இது ரொம்ப அழகான ஒரு ஹதீஸ். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த கிதாபுகள்ல மட்டும்தான் ஃபர்ஸ்ட் இல்ல, மத்த எல்லா கிதாபுகளையும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹதீஸ் இதுவாதான் இருக்கும். சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வந்து பேசிக்கா எல்லா ஹதீஸுக்கும் பொதுவான ஒரு சிறந்த ஹதீஸ் அப்படின்னா இன்னமல் அஅமாலு பின்னியா. என்னது இப்போ ஹதீஸ் சின்னதா இருக்கு, ஆனா அதனுடைய அர்த்தங்கள் பாத்தீங்கன்னா செயல்கள் எண்ணங்களை கொண்டே அமைகின்றன. நம்ம என்ன செயல் செஞ்சாலும் செயலை பார்த்து அல்லாஹ் கூலி கொடுக்கவே மாட்டான். நீ அழகா இருக்க, அழகா இல்ல, நீ பணக்காரனா இருக்க, ஏழையா இருக்க, நீ வந்து கண்ணியம் சிறப்பு எதுவுமே அல்லாஹ் உன்னை உன்னை பார்க்கவே மாட்டான். உள்ளத்தை நீ செயல் செய்யும் போது, ஒரு சதக்கா கொடுக்கும் போது, ஒரு தொழுகையை நிலைநாட்டும் போது, ஒரு கல்வியை கற்கும் போது, ஒரு கல்வியை கேட்கும் பொழுது உன்னுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்குது, அந்த எண்ணத்தின் அடிப்படையில தான் கூலி கொடுக்கப்படும். இப்போ நாம இங்க உட்கார்ந்துருக்கோம், நேரம் ஆக ஆக அப்படியே என்னடா அப்படின்ட்டு தூக்கம், தலைவலி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே அந்த வீட்டு ஐயோ வேலை இருக்கே, சமைக்கணுமே, அந்த என்ன செய்யலாம்? அல்ஹம்துலில்லாஹ் அந்த பொறுப்புகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை முடிச்சுட்டு போய் கண்டிப்பா செஞ்சுதான் எப்படியாவது உணவு நம்ம சமைச்சிருந்தோம் சாப்பிட்றோம். ரைட்டா? அப்படிதானே? என்னைக்காவது நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணதுனால ஏதாவது இல்லை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், ஓகே ஹைர். அதனால இங்க உட்கார்ந்து இருக்கும் பொழுதும் சரி நம்மளுடைய உள்ளத்தை சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த கல்வி என்பது மீண்டும் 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 நீங்க சலிப்படைகிற வரைக்கும் சொல்லிட்டே சொல்லிட்டே தான் இருப்பேன். இந்த கல்வி என்பது இறைவனுக்காக மட்டும்தான், இறைவனுக்காகத்தான் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். சரியா? நம்ம யாருக்காகவோ எவருக்காகவோ இல்லை அவங்க நம்ம இதுல சேரலைன்னா ஏதாவது சொல்லிடுவாங்களே அப்படிங்கிற அந்த இதுவே எதுவுமே இருக்கக்கூடாது. இறைவனுக்காக கத்துக்கிறோம், முடிவு முயற்சி செய்யறோம் முயற்சி செய்யறோம். எவ்வளவு தூரம் நம்மளால இதுல ஆஹ் இது நீச்சல் அடிக்க முடியுமோ அதை என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நீச்சல் அடிச்சுட்டே இருக்கணும். சரியா? ஓகே ஹைர். அதனால அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை இன்னமல் அமாலு பின்னியா, செயல்கள் எண்ணங்களை கொண்டே அமைகின்றன. ரெண்டாவது ஹதீஸ் அத்துஹூரு ஷத்ருல் ஈமான். எப்படி வாசிக்கணுங்கிறத கவனிங்க, நான் சொல்லித்தரேன், திரும்ப சொல்லுங்க. அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், ஷத்ருல் ஈமான், தூய்மை ஈமானின் ஒரு பகுதியாகும். சரியா? தூய்மை ஈமானின் ஒரு பகுதியாகும் சொன்னோம் இல்லையா? தூய்மைங்கிறது இஸ்லாமிய மார்க்கத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம தூய்மையுடைய சட்டத்திட்டங்கள் இன்ஷால்லா நம்ம படிக்க போறோம். தண்ணீரின் அதாவது தண்ணீரினுடைய சட்டங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி தூய்மை சட்டம் வந்துடும். எப்படியெல்லாம் நம்ம தூய்மையா இருக்கணும், நம்ம ஆடையில எப்படி தூய்மையா இருக்கணும், இடத்துல எப்படி தூய்மையா இருக்கணும் அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள் இன்ஷால்லா வரும். ஆஹ் இது ரொம்ப முக்கியமானது என்னன்னா தூய்மை ஈமானின் ஒரு பகுதியா. ஈமான்னா என்ன? ஈமானுக்கு பல கிளைகள் உண்டா. ஈமான் என்பது ஒரு மரம்னு வச்சுக்கிருவோமே, மரத்துல எத்தனை கிளைகள் இருக்கும்? சுபஹானல்லாஹ். அதுவும் ஈமான் என்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான, உலகத்திலேயே ரொம்ப பெரிய அகண்ட நீளமான அடர்த்தியான ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தை போன்றுதான் ஈமான். சரியா? சும்மா சாதாரண ஒரு ஒரு மரம் ஒரு காத்தடிச்சா விழுகிறதுக்கோ, ஒரு புயல் மழை இடி மின்னல் எவ்வளவு பெரிய ஒரு தாக்கங்கள் ஏற்பட்டாலும் அந்த மரம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அப்படியான ஈமான்ல ஒரு கிளை தான் தூய்மை.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
கிளையில பல இருக்கு. களிமா ஒரு கிளை, சதக்கா செய்வது ஒரு கிளை, நல்லெண்ணம் கொள்வது ஈமான்ல ஒரு கிளை.
ரியாது சாலிஹில ஹதீஸ் நம்பர் தொண்ணூத்தி இரண்டு அரபு வாசிக்கிறோம், கவனிங்க.
அது அவ்வளவு ஏன் கடைசியா ஈமானின் கடைசி நிலை என்ன தெரியுமா?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஒருவரை மன்னிப்பது கூட ஈமானின் கடைசி நிலையா.
அஸ்-சாதிஸ், இந்த என்ன தலைப்பு, நற்செயல்களை விரைவாக செய்தல் ஆர்வம் ஊட்டுதல் என்கின்ற தலைப்புல ஆறாவது ஹதீஸ் நம்ம பார்க்க போறோம்.
நம்ம நம்ம நினைக்கிறோம் மன்னிக்கிறது ரொம்ப, அது ஈமானுடைய கடைசி நிலைதான். ஆனா அல்லாஹுடைய தூதர் பல கிளைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ அதில் ஒரு கிளைதான் தூய்மை, அதில் கிளைதான் தூய்மை.
ஆறாவது ஹதீஸ் நம்ம பார்க்க போறோம். அஸ்-சாதிஸ் ஆறு.
அந்த தூய்மையில நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அனி ஜுபைர் இப்னி அதியி கால அத்தைனா அனஸ் அனஸ் இப்னு மாலிகின் ரலியல்லாஹு அன்ஹு ஃபஷகூனா இலைஹி மா நல்கா மினல் ஹஜ்ஜாஜ் ஃபகால யுத்ரிபு இஸ்பிரு ஃபஇன்னஹு லா யஅதி ஜமான் இல்லா வல்லதி பஅதஹு ஷர்ரும் மின்ஹு ஹத்தா தல்கௌ ரப்பக்கும் சமிஅத்துஹு மின் நபியிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்ம அப்பல சொன்னது போலத்தான் தூய்மை என்பது இரண்டு வகை தூய்மை, உள்ள தூய்மை, அக தூய்மை, புற தூய்மை. ரைட், மாஷா அல்லாஹ். அக தூய்மை புற தூய்மை இரண்டுலையும் கவனமாக இருக்க வேண்டும். இது வணக்கவியல் அந்த பாடத்துல வந்திருக்கு பாத்தீங்களா? ஆஹ் தூய்மை என்பது ஒரு வணக்கம் சார் சம்பந்தப்பட்டது. ஈமான், ஏன்னா ஈமான் என்பது ஒரு வணக்க வணக்கம் தானே. ஈமான் இருந்தாதான் இறைவனை வணங்க முடியும். அப்ப அப்படியான ஈமானுடைய ஒரு பகுதியாக தூய்மையை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதுக்கப்புறம் ஹதீஸ் எட்டு, வணிகவியல்.
ரவாஹுல் புகாரி.
ஹதீஸ் நம்பர் தொண்ணூத்தி ரெண்டு.
சொல்லுங்க. மனின் தஹப
ஜுபைர் பின் அதி கூறுகிறார், நாங்கள் நாங்கள் அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து ஈராக்கின் ஆளுநர் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபினால் நாங்கள் சந்திக்கும் கொடுமைகள் பற்றி முறையிட்டோம்.
நுஹ்பதன் ஃபலைஸ மின்னா. மனின் தஹப நுஹ்பதன் ஃபலைஸ மின்னா.
ஃபஷகூனா என்றால் நாங்கள் முறையிட்டோம்.
எவர் ஒரு பொருளை அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல.
மா மா நல்கா என்றால் சந்திக்கும், நாங்கள் சந்திக்கும் ஆஹ் கொடுமைகளை பற்றி முறையிட்டோம். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள்.
பாத்தீங்களா, ஒரு சின்ன சின்ன வார்த்தை தான், அது எவ்வளவு பெரிய ஒரு ஆழமான கருத்தை கொடுத்திருக்கு பாத்தீங்க.
ஃபஇன்னஹு லா யஅதி ஜமான், எக்காலம் வந்தாலும் அதற்கு பிந்திய காலம் அதைவிட மோசமாகத்தான் இருக்கும்.
அல்லாஹுடைய தூதருக்கு எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படாத ஒரு முஅஜிஸா என்ன அப்படின்னா, ரத்தின சுருக்கம் போல் அவருடைய வார்த்தை இருக்கும்.
எக்காலம் வந்தாலும் அதற்கு பிந்திய காலம் அதைவிட மோசமாகத்தான் இருக்கும்.
ஆனா அதனுடைய வார்த்தையுடைய விளக்கங்கள், பொருள்கள் அதிகமா இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அந்த அளவுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை பார்த்தீங்களா, எவர் ஒரு பொருளை அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல.
உங்கள் இரட்சகனை நீங்கள் சந்திக்கும் வரை, உங்கள் இரட்சகனை ஹத்தா தல்கா ரப்பக்கும், உங்களுடைய இரட்சகனை நீங்கள் சந்திக்கும் வரை, கியாமத் நாள் வரை இப்படித்தான் இருக்கும்.
ஒரு பொருளோ இல்ல அமானிதமான ஏதோ ஒன்று மற்றவர்களுக்கு சொந்தமான எந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது.
இதனை நாங்கள் உங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்டுள்ளேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த சஹாபாக்களுக்கு, அதிலும் குறிப்பாக அனி ஜுபைர் இப்னு அதி என்கின்ற சஹாபிக்கு சொன்னதாக இதுல சொல்லப்படும்.
அவர்களுடைய அனுமதி இன்றி, அவர்களிடத்தில் அனுமதி பெற்று ஒரு பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல ஒரு கடுமையான வார்த்தை என்னன்னா ஃபலைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவரே அல்லனா என்ன அர்த்தம்? என்னுடைய உம்மத்தினர்களுடைய பட்டியல்ல அல்லது இந்த உம்மத்தினர்கள் பட்டியல்ங்கிறத விட நம்மை சார்ந்தவர்னா என்னுடைய வழியில பின்பற்றுபவனாக நீ இல்லை, அவ்வளவுதான்.
சுப்ஹானல்லாஹ். முதல்ல இந்த ஹதீஸுடைய சுருக்கம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேடி ஒரு கூட்டம் வருகிறது. அதுல ரொம்ப முக்கியமாக தலைமை வகுத்தவர் ஜுபைர் பின் அதி என்கின்ற ஒரு சஹாபி, அதி என்கின்ற ஒரு சஹாபி வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல சொல்றாங்க, அனஸ் அவர்களே, ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுடைய கொடுமைகளை பற்றி முறையிடுறதுக்கு நாங்க வந்திருக்கோம்.
என்னுடைய வழியை பின்பற்றுபவனாக நீ இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கையா சொல்றார். சரி, அல்ஹம்துலில்லாஹ், அந்த மூன்று ஹதீஸ் போதுமானது சரியா? ஆஹ் மூணே மூணு தான் இன்ஷா அல்லாஹ் மனனம் செஞ்சுக்கிறணும்
இது எந்த காலத்துல நடைபெறுது அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கிடையாது.
எல்லாருக்குமே. மொத்தம் எட்டு ஹதீஸ் ஆயிடுச்சு சரியா?
புரியுதுங்களா? முதல்ல கால ரசூலுல்லாஹ்னு இந்த இடத்துல கடைசியாதான் நாங்கள் செவியேற்றோங்கிறதா வருது.
மொத்தம் எட்டு ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீக் தான் இதனுடைய பாடம் வரும். அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், படிக்கணும்.
சமயத்து சமயத்துஹு மின் நபியுக்கும், உங்களுடைய நபியிடத்திலிருந்து நாங்கள் செவியுற்றோம் அப்படிங்கிறது தான் வருது.
இதோட இப்படி நம்ம மூடி வச்சிட்டோம்னா மறந்து போச்சு, அன்னைக்கு எடுத்து படிச்சுக்கலாம் கிடையாது. தினமும் நடத்துற பாடத்தை டெய்லி ஒரு காட்டை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இது நடக்கல, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவம்.
சரிங்களா? ஓகே, ஹதீஸ் அல்ஹம்துலில்லாஹ் மூன்று ஹதீஸ் நடத்தியிருக்கோம்.
அதுல அனஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம்னா சஹாபாக்கள்லயே ரொம்ப அதிகமான வயது கொண்டவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
ஒரு காட்டை இந்த மூணு ஹதீஸையும் வாசி காமிச்சிருங்களேன், சொல்லுங்க.
அதுலயும் இந்த அனஸ்
ஆல ரசூலுல்லாஹி
துவா பரக்கத்தினால அவர்களுடைய செல்வத்திற்கும் குழந்தைக்கும் ஆயுளுக்கும் அல்லாஹுடைய தூதர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு துவா செஞ்சாங்க. அதன் அடிப்படையில அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூத்தி இருபது வயது வரைக்கும் வாழ்ந்ததாக நமக்கு வரலாறு சொல்லப்படுது. அப்பதான் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுடைய ஒரு ஆட்சி காலம், அந்த ஆளுநராக, அதுவும் ஈராக்கின் ஆளுநர், புரியுதுங்களா?
அத் தொஹூர் இருக்கா? துஹூருமா? துஆவுக்கு மேல பேஷ் இருக்கு, ரைட்டா?
ஆளுநருக்கும் மன்னருக்கும் வித்தியாசம் உண்டு.
அத் துஹூரு
மன்னர் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கு பின்னாடிதான் ஆளுநர், கவர்னர், ஜனாதிபதி, புரியுதுங்களா?
துஹூரு பேஷ் அப்படியா?
அப்ப இந்த ஆளுநருக்கு மேல ஒரு மன்னர் இருந்தார்.
சரி, ஓகே ஓகே, வாசிங்க வாசிங்க, நான் கேட்குறேன்.
அவர் பேரு தான் அப்துல் மலிக் இப்னு மர்வான்.
இங்க இது இருக்கு. சரி, ஓகே, வாசிங்க.
அப்துல் மலிக் இப்னு மர்வான், சரிங்களா?
அத் தொஹூரு
அப்ப அவருடைய மன்னர் மன்னர் இவரு ஹஜ்ஜாஜுடைய ஆளுநர். ஒரு ஈராக்ல நியமிச்சு விடுறார்.
மனின் தஹப.
ஒவ்வொருத்தவங்களுக்கு நியமிச்சு விடுவாங்க இல்லையா மன்னர்கள், அதனால ஈராக்குக்கு ஆளுநரா ஹஜ்ஜாஜை நியமிச்சு விடுறாங்க அந்த மன்னர். அப்போ அந்த ஈராக்ல இருக்கக்கூடிய சில மக்கள் என்ன செய்யறாங்க, அனஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்துல முறையீடு செய்யறாங்க.
இந்த மூன்றாவது ஹதீஸ் மறுபடியும் அரபு வாசிங்க.
எப்படி முறையீடு செய்யறாங்க? ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுடைய கொடுமை எங்களால தாங்க முடியல அப்படின்னு முறையீடு செய்யும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன அழகான ஒரு வார்த்தை இஸ்பிரு, நீங்க பொறுமையா இருங்க.
மாஷா அல்லாஹ். நுஹ்பத்தன், நுஹுபத்தன் சொல்லக்கூடாது, நுஹு இல்ல, நுஹ்பத்தன், நுஹ்பத்தன் ஃபலைஸ மின்னா.
ஏன்? இது அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டுதல். இந்த வார்த்தை இஸ்பிரு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.